ஐயா தியாகு சார், உங்கள்கிட்ட தான் இதுக்கு பதிலை கேட்கணும். கேள்வி ஒன்றும் இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டேன்.
ட்ரம்ப் தேர்தல் பரப்புரையின் போது மக்களிடம் வாக்கு பெறுவதற்காக கொடுத்த உறுதிமொழிகளில் முக்கியமான ஒன்று இந்த குடிவரவை கட்டுப்படுத்துவது,
அது ஃபர்ஸ்ட்லேயே சொல்லிட்டார்,
சட்டவிரோதமாக குடியேறியவர்களை மேஸ் கூட்டம் கூட்டமாக வெளியேற்றுவது, கொஞ்சம் நஞ்சமாக இல்லை, இண்டிவிஜுவல் கேசஸ் இல்லை.
வெளியேற்றுவேன். மேஸ் கூட்டம் கூட்டமாக.
இப்போ சட்டப்படி அமெரிக்க அரசுக்கு தன்னுடைய ஆட்சி புலத்திற்குள் சட்டவிரோதமாக நுழைந்து ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருப்பவர்களை வெளியேற்றுவதற்கான உரிமை சட்ட நுட்பங்களின்படி உண்டா என்றால் உண்டு.
அது இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆனால் அதே நேரத்தில் அப்படி யாரை வெளியேற்றுவதாக இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு நாட்டில் சட்டத்தின் ஆட்சியை போற்றுகிற குடியாட்சியம் நிலவுகிற ஒரு உலகத்தில் அவர்கள் தங்கள் யார் என்பதையும் தங்களுடைய காரணங்களை சொல்லுவதற்கும் ஒரு வாய்ப்பு தரப்படணும்.
கண்டிப்பாக
இங்கேயே ஒருத்தர் வீடு, சொந்த வீடு இருக்குது, ஒருத்தர் வாடகை குடியிருக்கிறார். அவரை வெளியேற்றணும்னு சொன்னால் டியூ ப்ராசஸ் ஆஃப் லா அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி தான் நீதிமன்றம் சொல்லுது.
இருக்கு. உடனே சாமானத்துக்கு வெளியே போட முடியாது.
அந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லா இங்கே கடைப்பிடிக்கப்பட்டுச்சா? இப்போ 104 பேர் இந்த முதல் கட்டமாக வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க.
104 பேர்
இப்போ யாரெல்லாம் ஆவணம் இல்லாமல் அங்கு இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் வெளியேற்றப் போகிறார்களா? அப்படி பார்த்தா 7,25,000 பேர் அன்டாக்குமெண்டட் இண்டியன்ஸ் அங்கே இருக்கிறாங்க.
இந்தியர்கள்.
ஆனால் இப்போ அவங்க வந்து 18,000 பேருக்கு தான் இந்த திட்டம் சொல்கிறாங்க. இந்திய அரசுக்கும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்திய அரசும் சரி, இந்த 18,000 பேரை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். 18,000 பேரை என்ன அளவுகோல்களின்படி பிரித்தெடுக்கிறார்கள்?
கிரைட்டீரியா என்ன?
அமெரிக்க பொருளியலுக்கு ஆதாயமானவர்களை வைத்துக் கொள்கிறாங்களா, இல்லை வேறு என்ன கணக்கு இதில் இந்த குற்ற வழக்குகள் இருக்கு, இதெல்லாம் தெளிவில்லை. இப்போ அங்கே செய்ய வேண்டியது என்னன்னா, அவங்களுக்கு முன் அறிவிக்கை கொடுக்கணும். அவர்கள் விரும்பினால் நீதிமன்றத்தை நாடுவதற்கான வாய்ப்பு இருக்கணும். நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். இது ஒரு வழி. இன்னொரு வழி, இந்திய அரசோடு அரசுதந்திர வழியில் பேச்சுவார்த்தை நடத்தி இவர்களிடம் அந்த பட்டியலை கொடுத்து இதில் ஒரு உடன்பாடு காணணும், ஒப்பந்தம் காணணும். இப்போ நம்முடைய சட்ட அமைச்சர் இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறாரு, விலங்கு போடுவது அங்கே சகஜம்தான். இந்த மாதிரி வெளியேற்றப்படுகிறவர்களுக்கு விலங்கு போடுறது சகஜம்தான்.
அது எப்படி அமெரிக்காவுடைய சட்டத்தில்
ஆமாம், அவங்க விலங்கு போடுவது பொதுவாக ஒன்று நான் பார்த்துருக்குறேன், மேலை நாடுகள்லையும் சரி அமெரிக்காவிலையும் சரி.
யாரும் அமெரிக்காவில் இருந்தார்.
ஆமாம், தமிழ்நாட்டில் வந்து விலங்கு சட்டம்லாம் போட முடியாது. ஆனால் அங்கெல்லாம் உடனே போட்டுருவாங்க. சும்மா ஒரு போக்குவரத்து விதி ஒரு வழிமறித்து நிறுத்தினா கூட ரெண்டு கையும் பின்னால் கொண்டு போய் போட்டுருவோம்.
அப்போ நம்ம இதை ஒன்றா அவமானம்னு எடுத்துக்கிட வேணாம்.
இல்லை, ஆனால் இங்கே என்னென்னா விலங்கு போடுறது மட்டும் இல்லை, பயணம் முழுவதிலும் இங்கே வந்து இறங்கும் போது காலில் கயிறு கட்டியிருக்கு, அங்கே கட்டின கயிறு அப்படியே தான் கொண்டு வர்றாங்க.
அதை தான் டிடிஏ சொல்கிறாரு. அப்போ
72ல் 73ல் மேற்கு வங்க சிறைகள்லேருந்து கடலூர் சிறைக்கு அங்கே இடம் பத்தலன்னு கொண்டு வந்து அடைச்சாங்க. ரயில்லையே இந்த மாட்டுப்பட்டி மாதிரி சட்டகம் வச்சு அதுக்குள்ளே விலங்கு, கை விலங்கு, கால் விலங்கு போட்டு அங்கேருந்து இங்கே கொண்டுட்டு வந்தாங்க.
தியாகு சார், குவாண்டமாலா கியூபா சிறைகளில் தான் இதை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இங்கேயே நடந்துச்சு. தமிழ்நாட்டில் மேற்கு வங்கத்துலேருந்து இங்கே கொண்டுட்டு வந்தாங்க கடலூர் சிறைக்கு. இப்போ நாங்கள் பார்த்தோம். ஏன்னா அப்படி அவங்கெல்லாம் வன்முறை, அது வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேருக்கு மேலே அமெரிக்க இராணுவ அமெரிக்க அதிகாரிகள், அந்த விமானமே வந்து ஒரு G-17 military aircraft. அது சாதாரண பயணிகள் விமானமோ ஒரு வாடகைக்கு அமர்த்தப்பட்ட விமானமோ இல்லை.
ஆமாம், மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் தான். அது சீட் இருக்காது, இப்படி உட்காந்துட்டு இருக்கணும்.
அதில் வந்து செலவே வந்து வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் 4 லட்சம் ரூபாய் செலவு.
நான்
சாதாரண விமான பயணத்துக்காகிற செலவை விட அதிகம்.
இப்போ கிட்டத்தட்ட இவங்களுக்கு 4 கோடிக்கு மேலே ஆயிருக்கு இந்தியாவில் கொண்டு விடுறதுக்கு.
வேறு பல நாடுகளுக்கு இந்த மாதிரி அனுப்பும்போது கொலம்பியா நாடு மட்டும் மிலிட்ரி ஏர்கிராஃப்ட் இறங்க அனுமதி இல்லைன்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டாங்க.
குவாண்டமாலாவும் அதே கதை.
அதான் அது மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க.
அதுக்கு டேக்ஸை எக்ஸஸாக போட்டார்.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான டெக்னிக்காலிட்டிஸ்லாம் இருக்குது.
யாரு
ஏன் ஒரு நாகரிகமான ஒரு உலகத்தில் இதே நோக்கத்தை ஏன் நாகரிகமாக நிறைவேற்றி கொள்ளக்கூடாது?
அப்படின்னு நீங்கள் கேள்வி யாருக்கு வைக்கிறீங்க?
அமெரிக்காவுக்கு கேட்குறேன். இந்த கேள்வியை யார் கேட்கணும்னா அமெரிக்காவை.
ஐயா அப்படி இருங்க ஐயா. சார் நீங்கள் சுருக்கமாக முடிங்க, அப்புறம் வரேன் ஐயாவுடைய பதிலுக்கு.
அதாவது இந்த விவாதத்தை சட்டப்படி அவங்களுக்கு அதிகாரம் இருக்கா என்று சட்ட நுட்பங்கள் பற்றி, லீகல் டெக்னிக்காலிட்டிஸ் பற்றிய விவாதமாக மாற்ற வேண்டியதில்லை.
சரி, அது இல்லை.
ஏன்னா இந்த குடியேறிகளை, சட்டவிரோதமான குடியேறிகளை, ஆவணமற்றவர்களை பொறுக்கி எடுத்து வெளியேற்றுவதுங்கிற இந்த கொள்கைக்கு சமமாக ட்ரம்ப் கையாளக்கூடிய பல்வேறு கொள்கைகள் இருக்கு.
பல்வேறு
அதுபோல ஒரு கொள்கை காசா முனையில் போய் லட்சக்கணக்கான பாலத்தீனர்களை இவர் விருப்பத்துக்கு நான் சொல்கிற இடத்துல தான் இருக்கணும், இடமாற்றம், இது எந்த சட்டத்துக்குள்ளேயும் உட்படாது. இந்த அமெரிக்க சட்டமா சர்வதேச சட்டமா ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு அவர்களுடைய கூட்டணி நாடுகள் ஜெர்மனும் சரி, ஆஸ்திரேலியாவும் சரி, பிரான்ஸும் சரி, இத்தாலியும் சரி, எல்லா நாடுகளுமே இது பெரிய ஜெனசைடு, Clean out.
அதான் இல்லை எதுக்கு சொல்ல வரேன்னா, ட்ரம்ப் கையாளக்கூடிய மற்ற கொள்கைகளோடு இதை இணைத்து வைத்து பார்க்கணும். இதை இணைத்து வைத்து தான் அமெரிக்க சிவில் அமைப்புகள், அமெரிக்க சிவில் சமூக அமைப்புகள் ஒரு போராட்டமே அறிவிச்சிருக்காங்க, புதிய அமைப்பே தோற்றுவிச்சிருக்காங்க.
ஸோ காசா விவகாரம் இல்லை, நான் இப்போ விளங்குற மாதிரி காசா விவகாரத்தில் அவர் எடுத்த முடிவை ஜோர்டனுக்கும் எகிப்துக்கும் அவர்கள் போய் செல்ல வேண்டும் என்று ஒரு சுயாதீனமாக எடுத்த முடிவை இப்படி எடுக்கக்கூடிய ஒரு ஜனாதிபதியால் இது என்ன எடுக்கிறதுக்கு பெரிய விஷயமானு கேட்குறீங்க
50 50 1. ஆமாம், இது என்ன சட்டமா? சர்வதேச சட்டமா? புஷ் காலத்தில் ஐநா அனுமதிக்காத போது பிரிட்டனும் அமெரிக்காவும் சேர்ந்து பேரழிவு ஆயுதங்களை ஒழிக்கிறோம் என்று ஈராக்குக்குள்ள படையெடுத்தார்களே, அது எந்த சட்டப்படி?
இல்லையே.
ஈரான் தளபதி சுலைமானியை ஆளில்லாத விமானம் கொண்டு கொலை செய்தார்களே, அது எந்த சட்டப்படி?
2020
வரிசையாக எடுத்துக்கிட்டே போகலாம்.
ஹசீம் சுலைமானி கொல்லப்பட்டாரே.
அமெரிக்காவினுடைய சட்டம். இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய நிலப்பகுதிக்கு வெளியில் குவாந்தானாமோவில், கியூபாவின் ஒரு பகுதியான குவாந்தானாமோவில் ஒரு சிறை வைத்து நடத்துகிறாங்க. இந்த சிறையில் நடக்கிற கொடுமைகளை பற்றி அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடைபெற்றது. அங்கே அமெரிக்காவினுடைய வாதம் என்னன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்க கைதிகளுக்கான சிறைச்சாலைகளில் நாங்கள் சட்ட விதிகளை, மனித உரிமைகளை எல்லாம் மதித்து நடக்கிறோம். ஆனால் குவாந்தானாமா விஷயத்தில் அப்படி சொல்ல முடியாது. அது எங்களுக்கு பயங்கரவாத எதிர்ப்பு போராட்டத்திற்காக தேவைப்படுகிற ஒரு இடம், அதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாது என்று பைடன் காலத்திலேயே வாதிட்டார்கள். பைடன் காலத்தில் ஒபாமா காலத்திலேயே வாதிட்டார்கள். இப்படி நிறைய இருக்கு. இதில் ஒரு பகுதியாக தான் இந்த நடவடிக்கையை பார்க்கணும்.
சரி
இப்போ இந்த மற்ற நடவடிக்கைகளை விட்டு இதை பிரித்து இது லீகலாக டெக்னிக்கலாக ஓகேன்னு சொல்லி பார்க்க முடியாது.
தியாகு சார், அருமை. குவாண்டமோவில் டொனால்ட் ட்ரம்புடைய உத்தரவில் கசீம் சுலைமான் படுகொலை செய்யப்பட்டதை சொல்றீங்க.
நிறைய இருக்கு, வரிசையாக சொல்லிட்டு போகலாம்.
காசாவுடைய டிஸ்பிளேஸாக ஃபோர்ஸபுளாக எவாக்குவேஷன், அதை நீங்கள் மனித அப்படி போகும்போது இது என்ன அப்படின்ற கேள்வியோடு சொல்லுங்க.
ரெண்டு செய்தி தான். ஒன்று, வரலாற்று வழியில் திரும்பி பார்த்தோம் என்றால் இப்போ இந்த 104 பேர் அல்லது 18,000 பேர் இவங்கெல்லாம் சட்டவிரோதமாக ஆவணம் இல்லாமல் போய் குடியேறியவர்கள்.
சரி,
கொலம்பஸும் மற்றவர்களும் எந்த செவ்விந்திய தலைவர்கிட்ட அனுமதி வாங்கி கொண்டு அங்கே போய் இறங்கினாங்க.
கையெடுத்து கும்பிட்டாங்களே எங்களை ஒன்றும் செஞ்சிடாங்கன்னு.
எவ்வளவு பேர் இந்த ட்ரம்பினுடைய பாட்டன் முப்பாட்டன் பூட்டன் எல்லாம் எந்த நாட்டினுடைய விசா வாங்கி கொண்டு அந்த நாட்டில் போய் குடியேறினாங்க
இந்த வரலாற்றை படிக்கும்போது கண்ணீர் வரும்
இல்லையா? அதனால தான் உங்களுக்கு இந்த அண்மையில் கருப்பு உயிர்கள் பொருட்டாகும் இயக்கம் நடத்தும் போது கொலம்பஸின் சிலையை தகர்த்தாங்க. அந்த கோபம்தான் இந்த வரலாற்று நீதி ஒரு பக்கம். இரண்டாவது, இது கடந்த காலம் பற்றியது. இந்த ஐரோப்பியர்களெல்லாம் அங்கே போய் குடியேறி அங்கே போய் தங்க வேட்டை,
ஒரு சின்ன குறுக்கீடு, 90 விழுக்காடு அமெரிக்கர்கள் அவ்வளவு பேரும் சட்டவிரோத குடியேற்றிகள் தான்.
அவ்வளோதான், அவங்களே இல்லீகல் தான். ரெண்டாவது செய்தி, நடப்பு உலகத்தில் இதை பூரா திருப்பி அனுப்ப முடியாது. கடலில் கலந்த காவிரி தண்ணீரை பூரா காவிரிக்குள்ளே கொண்டு வர முடியாதுன்னு சொல்கிற மாதிரி இந்த வரலாற்றை பூரா இன்னைக்கு வரலாற்று அநீதிகளுக்கெல்லாம் இன்னைக்கு முடியாது. ஆனால் இன்னைக்கு america சில சட்டங்களை வைத்திருப்பது போல சர்வதேச சட்டங்கள் இருக்கு. மெக்சிகோ எல்லையில் சுவர் கட்டிய போது அதை கண்டித்து ஐநா மனித உரிமை பேரவை தீர்மானம் இயற்றிய போது இந்த பேரவை விட்டு நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு america வெளியில போனாங்க. அந்த மனித உரிமை பேரவை காசு கொடுக்கறதை நிறுத்தி கொண்டார்கள். நீங்கள் எங்களை எப்படி குறை சொல்ல முடியும் என்று கேட்டார்கள். இப்போ நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கிற சர்வதேச சட்டங்களை america மதிக்கிறதா? கடந்த காலம் ஒரு பக்கம் இருக்கணும், எதையுமே மதிக்கிறதில்ல. தேசிய சட்டங்களை போல சர்வதேச சட்டங்களும் இருக்கா இல்லையா? இருக்கு. ஐநா பாதுகாப்பு மன்றம், ஐநா பொதுப்பேரவை இதில் இயற்றப்படுகிற தீர்மானங்களை பாதுகாக்கிறாங்களா? இஸ்ரேலினுடைய சயோனிச அடாவடித்தனங்கள் அனைத்திற்கும் பின்பலமாக இருக்கக்கூடியது பூரா america தான்
ஐசிசிலேருந்து நேற்று இன்டர்நேஷனல் ஜெனோசைடு என்று கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
அவர் வந்து துருக்கி நார்மல் ஏர் ஸ்பேஸில் போகாமல் கடல் வழியாக போயிட்டார் வாஷிங்டன் டிசிக்கு.
இது எல்லாத்தையும் நம்ம இல்லை
இதை நான் சொல்லலை, america வினுடைய CNN சொல்லுது.
எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கிற போது நம்ம பழைய உலக ஒழுங்கின் இடத்தில் ஒரு புதிய உலக ஒழுங்கு வரணும். இந்த வல்லரசியங்கள் வல்லான் வகுத்ததே வாய்க்கால் என்ற நடைமுறை ஒழிக்கப்படணும்.
ஒரே ஒரு கேள்வி, இப்போ இதை தாண்டி ஒரு கேள்வி, சர்வதேச நிபுணராக நீங்கள் இந்த விஷயத்தில் காசாவில் என்ன நடக்கும்?
காசாவில் இந்த போராட்டம்
காசாவில் அனைத்து நாடுகளுமே அங்கே போகக்கூடாதுங்கிறாங்க. நான் வந்து இருப்பேங்கிறான். என்ன நடக்கும்?
சொல்றாங்க, அதுக்கு மேல ஒன்றும் செயல் இல்லையே.
என்ன நடக்க போகுது?
அங்கே வந்து என்ன ஒரு ஐநா அமைதிப்படை லெபனானில் நின்றுச்சு.
இல்லை இப்போ
அந்த படையை தாக்குறான் இஸ்ரேலிய படை.
ஆமாம், அமனி அவன் ஒன்றுமே இல்லையே.
ஐநா என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே செய்யலையே.
ஆமாம்,
america வும் இங்கிலாந்தும் ஈராக்கில் படையெடுத்துட்டு சதாம் ஹுசேனை தூக்கில் போட்டாங்களே தவிர ஒரு பேரழிவு ஆயுதத்தை கூட கண்டுபிடிக்கலையே.
ஒன்றும் பண்ண
என்ன பண்ணிட்டாங்க america வை? ஒன்றும் பண்ணிடலையே. ஆப்கானிஸ்தானில் படையெடுத்தார்கள். இப்போ நான் நண்பர் சொன்னார் இந்த தற்கொலை பண்ணிக்கிறத பற்றி. கட்டாயப்படுத்தி இந்த நாடுகளுக்கு படையெடுப்பதற்கு அனுப்பி வைக்கப்பட்ட அமெரிக்க சிப்பாய் எவனா தற்கொலை பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக அவனை கையை காலை கட்டி கொண்டுட்டு போலியே. தற்கொலை பண்ணிக்கிறது இவன் தான் பண்ணிக்குவானா? அமெரிக்க சிப்பாய் தற்கொலை பண்ணிக்க மாட்டானா? பண்ணிட்ட சம்பவங்களே கிடையாதா?
இல்லை, நம்ம டிடிஎஸ் அப்படியே சிந்தனை போட்டு எடுக்கிறாரு.
இல்லை இல்லை, அதனால இல்லை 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 நான் ஏன்னா நான் சிறையில்
நாளைக்கு நீங்க கேட்பீங்கல்ல, ஏன்பா கையை பாதுகாப்பா வைக்கல, இந்தியன் குடிச்சிட்டானேன்னு கேட்பீங்க கூடாதுல்ல? இதயத்துல கேட்பாரு.
தற்கொலை மனநிலையோடு வரக்கூடிய நூற்றுக்கணக்கான கைதிகளை பார்த்துருக்கேன், தூக்கு கைதிகளை பார்த்துருக்கிறேன்.
இல்ல, அது உங்களுடைய வரலாறு தெரியும்.
அது அறையிலேயே கொண்டு போய் கயிறை கட்டியெல்லாம் வைக்க முடியாது. அதுக்கு மனநிலைக்கு நீங்கள் பயிற்சி கொடுக்கணும், Counselling கொடுக்கணும்.
Right right.
குண்டு கட்டாக தூக்கி கொண்டாந்து வெளியே போடுறதுங்கிற முயற்சி பண்ணீங்கன்னா இதெல்லாம் இந்த விளைவுகள்லாம் நீங்கள் எதிர்பார்க்கணும்.